அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சித்தர் பெருமான் இடைக்காடர் மூலமந்திரம். பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான இடைக்காடர் திருமாலின் அவதாரமாக கருதப்படுகிறார். ஜோதிடம், யோகம், ஞானம் ஆகியவற்றில் சிறந்து விளங்கியவர். இவரது ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. இவரது குருநாதர் போகர் கருவூரார் ஆவார். இடைக்காடர் சித்தரின் மூலமந்திரத்தை மனதை பூரணத்தில் நிறுத்தி இடைக்காடரை தியானித்து நூற்றி எட்டு ஒரு ஜபிக்க வேண்டும். மது மாமிசம் விலக்கி இயம நியமத்துடன் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் இடைக்காடர் சித்தரின் பூரண அருள் கிடைக்கும். இடைக்காடர் சித்தரின் மூலமந்திரம்: ஓம் ஸ்ரீம் ருணம் ஸ்ரீ இடைக்காட்டு சித்த சுவாமியே போற்றி. இந்த மந்திரத்தை தினசரி காலையில் நூற்றி எட்டு ஒரு விதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். சகல செல்வங்களுடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமைய இடைக்காடர் சித்தர் அருள் புரிவார். மேலும் சித்தர்கள் ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள Siththargal Aanmega Ariviyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.